உங்க தரிசனம் நிறைவேறும் அது தாமதித்தாலும் அது காத்துரு பக்கத்தில் அதுக்கு முன்னாடி குதிச்சிடாத இல்ல ஒரு கயிறுல தொங்கிராத அது நிச்சயமா நிறைவேறும் அது நிறைவேற ஒரு காலம் இருக்கு அப்பாயிண்டட் டைம் சொல்றான் அது கடைசியில் சொல்லிட்டார் விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் விஷன் ஒரு அப்பாயிண்டட் டைம் முடிவில் அது பேசும் பாதில எல்லாம் முக்கால் எல்லாம் கடைசியில அது பேசும் பக்கத்தில் தரிசனம் இருக்கா நிறைவேறும் ஒரு அடி அடிச்சு சொல்லு கவுந்துடாத கவுந்துட்டின்னா தரிசனத்தை போய் அடைய முடியா இன்றைக்கு என் செய்தி அதுதான் தரிசனம் இருக்கு கர்த்தர் பேசிட்டார் அது கண்டிப்பா நிறைவேறும் ஆனா அந்த நிறைவேற நேரத்துக்குள்ள பொறுமை இழந்து போய் தொங்கிராத கவுந்துராத உடஞ்சிராத கதவை பூட்டிக்காத அவசரப்படாத நலம் கயிறு தேடாத யார் கூடிம் போயிடாத வெயிட் ஃபார் இட் இட் வில் நாட் டேரி பன் இட் வில் டேரி அது நிறைவேறும் விசுவாசத்தினால் தான் நீதிமான் பிழைக்கிறான் விசுவாசம் என்பது காணக்கூடாதவைகளை குறித்த நிச்சயம் ஒரு உறுதி ஆமேன் விசுவாசம் என்பது கேள்வினால்தான் வருகிறது கேள்வி கர்த்தருடைய தான் வருகிறது என்று நமக்கு எல்லாருக்கும் தெரியும் நான் நம்புறேன் நீங்க நிறைய பேர் நித்திய காலம் காத்திருந்தது ஒரு வார்த்தை கேட்க சிலர்லாம் இந்த சேர்ச்சில் வரும்போது கர்த்தர் உங்க கூட சில வார்த்தைகளை பேசுகிறார் அந்த வார்த்தை உங்க ஆவியில கேட்காத வரைக்கும் நீங்க ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டீங்க ஆனால் என்னைக்கு ஆவியில் கர்த்தர் பேசிட்டாரோ உங்களுக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு வந்துச்சு ஏதோ ஒன்று நடக்க போகுது அடுத்த பத்து வருஷத்தில் இப்படியெல்லாம் இருப்போம் என்று உங்களுக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பை கர்த்தர் ஏற்படுத்திட்டார் இப்போ எதிர்பார்ப்பு வந்த பின்னாடி ஒரு பிரச்சனை என்னான்னா இது எப்போ நிறைவேறும் எப்படி நிறைவேறும் என்ற ஒரு கேள்விக்குள்ளே நம்முடைய வாழ்க்கை வந்து நிற்கிறது தரிசனம் உள்ள எல்லாருக்கும் ஒரு கேள்வி எனக்கும் ஒரு கேள்வி எனக்கு கத்தர் பெரிய தரிசனத்தை கொடுத்திருக்கிறாரு ஆனா ஒரு கேள்விதான் கேட்கிறேன் எப்போ அது நிறைவேறும் இருக்கிற சூழ்நிலைக்கும் இன்னைக்கு நான் போகிற பிரச்சனைக்கும் நான் கடந்து போகிற துன்பத்திற்கும் நீ எனக்கு தந்த தரிசனத்தை எழுதி வச்சிருக்கிற நான் காத்திருக்கிறேன் ஆனா இன்னைக்கு நான் போகிற என் துன்பத்தை காணும் போது அது நிறைவேறுமா இல்லையா என்ற ஒரு சோதனையும் பொறுமை கூட இழக்கக்கூடிய ஒரு நேரம் எனக்கு வருகிறது எனக்கு எனக்குன்னு சொல்லும்போது சும்மா என்ன ஒரு மாதிரி பார்க்காது உங்களுக்கு தான் எனக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன் ஸோ ஐ எம் வண்டரிங் ஹவ் அண்ட் வென் வில் மை விஷன் கம் டு ஒரு நேரம் கதறி அழுகிறோம் ஏ ஆண்டவரை இந்த தாமதம் எப்பொழுது நீர் நிறைவேற்றி முடிப்பீர் வெற்றியை என் ஆவியில விதைச்சிட்டீங்க ஒரு உயரத்தை என் ஆவில விதைச்சிட்டீங்க நான் சந்திப்பது எதுவுமே அந்த உயரத்துக்குரிய சம்பந்தமே இல்லாதவர்களை இருக்கேனே என்று நிறைவேறும் எப்பொழுது நிறைவேறும் என்று எனக்கும் இடத்தில் ஒரு பதில் வேண்டும் நீர் என்னோடு கூட பேச வேண்டும் இந்த தரிசனமும் இன்றைக்கு இருக்கிற சூழலையும் நிறைவேறாமல் நீடித்த காலம் நாம் நடந்து போகிற விசுவாச பாதையில் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை நம்ம பொறுமை இழந்து விடுகிறோம் பக்கத்துல தட்டி பொறுமையாயிரு நம்முடைய முற்பிதாக்களின் காலத்தில் எல்லாத்துக்காகவும் காத்திருந்தார்கள் அரிசி போட்டு பொடி அரிசி கஞ்சி சாப்பிடணும்னா கூட அதை நெல்லை விதைத்து அதை அறுத்து அதை கதரை பிரித்து அதை காய வைத்து அதை குத்தி அதை அரிசி ஆக்கி அதை பொடியாக்கி அது ஒரு நீண்ட ப்ராசஸ் இருந்தது இன்றைக்கு நமக்கு எதுவுமே அப்படி காத்திருக்க வேண்டிய அவசியம் பண்ணல அமேசான் அரிசி நீங்கள் குக்கரில் கூட போட வேண்டாம் நெருப்பை காட்டினால் போதும் சோராய் மாறிவிடும் இன்ஸ்டன்ட் எல்லாமே இருக்கிற இந்த காலத்தில் எதுக்காக தான் நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நேரம் வருகிறது ஆமே என்னுடைய தாமதம் எனக்கு ஏதோ ஒன்றை செய்கிறது நிறைய பேர் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒன்று சொல்கிற தப்பான நீங்கள் ஒன்றுமே பண்ணாமலே கடவுள் உங்களை நல்லா வச்சுருக்கார் முற்பிதாக்கள்லாம் தங்கள் தரிசனத்திற்காக எவ்வளவு நடந்தார்கள் எவ்வளவு பாடுபட்டார்கள் எவ்வளவு ரத்தம் சிந்தினார்கள் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் தெரியும் நம்மளை பத்தி அவருக்கு நீங்க ரொம்ப நாள் தாக்கு பிடிக்க மாட்டீங்கன்னு தெரிஞ்சு ஆண்டவர் அவ்வப்போது கொடுத்துறாரு இல்ல பாவம் இது சர்ச்சுக்கு வராமல் போயிருமோன்னு இட் கிவ்ஸ் இட் குவிக்லி இன்னைக்கெல்லாம் சும்மா மூக்குல இப்படி ஒரு துன்பம் வந்தா போதும் இப்படி துன்பம் வந்தா இப்படி அழுத்து தொங்கிடுவாங்க அவ்வளவு லேச கிடையாதுங்க தரிசனம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வைக்கப்பட்டிருக்கு அது தாமதித்தாலும் காத்திரு அது நிறைவேற வரைக்கும் காத்திரு கத்தர் தரிசனத்தை ஒரு குறிப்பிட்ட காலத்துல வச்சிருக்காரு அது நிச்சயமா நிறைவேறும் அதுக்காக காத்திரு அது தாமதிக்காது மூணு பேர அது நிறைவேறும் ஆனா தாமதிக்காது ஏங்க இப்படி கன்ஃபியூஸ் பண்றீங்கன்னு அது ரொம்ப தூரம் இல்லைங்க அது நிறைவேறும் அது காத்துரு ஆனா அது தாமதிக்காது அது நிறைவேறும் ஆனா தாமதிக்காது தாமதிக்குது ஆனா தாமதிக்காது பக்கச்ச பொறுமையா இரு வாழ்க்கை ஒன்றும் அவ்வளவு ஈஸியாலாம் இல்லை எல்கேஜியில கிராஜுவேஷன் யூகேஜி கிராஜுவேட் எலிமெண்ட்ரி கிராஜுவேட் எங்களுக்கெல்லாம் கிராஜுவேட்டே கிடையாது பதின இருபது வருஷத்துக்கு அப்புறம் தான் கிராஜுவேஷனாக என்னன்னே தெரியும் இப்போல்லாம் நீங்களாம் பயங்கரமான ஆளுங்க எங்கள் குழந்தைங்கலாம் எல்கேஜி கிராஜுவேட் ஆறு மாதம் துன்பப்பட்டுட்டா போதுங்க நம்மளால அதோட கவுந்து உயிர்ந்து அப்படியே உயிர்ந்து விசுவாசத்தனம் இழந்து சர்ச்சையை விட்டு அப்புறம் முடியெல்லாம் நீட்டி வளர்த்து மூக்கில் ஒரு குத்து குத்திக்கிட்டு நான் உன்னை சபிக்கல உங்களை அமீன் சொல்ல மாட்டிங்களா துன்பப்பா தாங்க வாழ்க்கை பிறந்ததே கஷ்டம் நீ பிறக்காம தான் நல்லா இருந்திருக்கும் பிறந்துட்ட பாரு நிறைய இருக்கும் இது எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு பொறுமையா காத்திருந்து அந்த தரிசனம் நிறைவேற வரைக்கும் நான் ஓடுவேன்னு சொல்றவங்க மட்டும் ஓ சொல்லுங்க பாக்க ராமேன் சொல்ல மாட்டீங்களா ஹபக்கு சொல்றேன் ஐ எம் ஐ வில் ஸ்டாண்ட் மை வாட்ச் நான் இங்கெல்லாம் நின்ந்தா எனக்கு பதில் கிடைக்காது நீர் என்கிட்ட பேசணும் எனக்கு உங்க பதில் வேணும் எனக்கு ஒரு கனவு இருக்கு நீ என் கூட பேசணும் அமைன்னு சொல்ல மாட்டீங்களா எத்தனை பேர் என்ன ஆண்டவர் கூட பேசணும் அப்படின்னு ஆண்டவர் உங்க கூட பேசுனேன்னா கண்டமெல்லாம் உங்க கூட பேசக்கூடாது சோ ஆண்டவர் நம்ம கூட பேசணும் போது அம்மீன் சொல்ல மாட்டீங்களா நான் ஒரு தூரம் சில படிகளை ஏறி அந்த ராம்பார்ட் அந்த உயரத்திற்கு அந்த ஏணி படிகளை ஏறி கர்த்தருடைய உயர்ந்த ஸ்தலங்களில் போய் நின்றாதான் அவர் சத்தம் என்னால கேட்க முடியும் சொல்ல மாட்டீங்களா கர்த்தருடைய சத்தத்தை கேட்க கர்த்தர் என்னோடு பேசணும்னு ஏங்குறவங்க எல்லார் எல்லார்கூட எப்பொழுதும் பேசிட்டு இருக்க முடியாது பக்க சொல்ல அங்கதான் ஏறணும் ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா இங்க அல்ல ஆன்சர் அங்க இருக்கு ஒரு அமீன் சொல்ல மாட்டீங்களா என்னைக்கு இந்த வார்த்தை என் ஆவியில விதைக்கப்பட்டதோ என் தரிசனத்தை குறித்த சில வார்த்தைகளை என் ஆவில கர்த்தர் லாக் பண்ணாரோ அன்னைக்கு இழந்தங்க என் தூக்கத்தை ஆமன்னு சொல்ல மாட்டீங்களா அந்த தரிசனம் ஏன் நிறைவேறல என்னோடு பேசும் Habakkuk says I am stand my watch I am going to the rampart I watch to see what my God will speak to me Avar pesana நான் குருவி கூட்டத்தில் இல்ல ஏறுகிற ஏணி படி உடஞ்சா நான் படிக்கட்டி ஏறுவேன் சென்று நின்று கர்த்தர் எனக்கு என்ன சொல்லுகிறார் இன்னும் சொன்ன உயரம் நான் போகணும் ஏன்னா நீங்கள்லாம் சொல்றது எனக்கு புரியல எனக்கு உங்க ரேஞ்சு தெரியல அவர் சொல்றத கேட்கணும்னா நான் இங்க இருக்க முடியாது நான் அங்கதான் இருக்க முடியும் ஆவியின் உன்னதங்களில் ஏறுகிற மகத்துவம் ஓ ஓ ஓ ராமன் சொல்ல மாட்டீங்க என் தரிசனம் நிறைவேற எனக்கு பதில் வேண்டுமானால் நான் இங்கே ஏறி நிக்கனோ நான் இந்த உயரத்தில் வந்து நின்றாதானே கர்த்தர் என்னோடு பேசுகிறார் speak to me speak to me speak to me i need an answer because you deposited a vision in my heart என் உள்ளத்தில் நீர் ஒரு தரிசனத்தை விதைத்திருக்கிறீர்